வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு ஊடகவியல் படிப்புகள், அவற்றுக்கான தகுதிகள், வாய்ப்புகள் பற்றி உரையாட இருக்கிறோம். நம்மோடு உரையாட இருப்பவர் மூத்த ஊடகவியலாளர் திரு செந்தில் அவர்கள். வணக்கம் செந்தில். ஊடகவியல் படிப்புகள் அது சில குறிப்பிட்ட மாணவர்களுடைய பெரிய கிரேஸ், நான் உட்பட ஒரு காலகட்டத்தில். ஸோ அந்த மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிறது என்ன? இன்றைக்கு வந்து மீடியா எப்படி இருக்குது, என்ன மாதிரி வளர்ச்சிகள் இருக்குது, என்ன ட்ரெண்ட் இருக்குது, ஸ்கோப் எப்படி இருக்குது, ஒரு இன்ட்ரோ.
ஒரு ஊடகம் என்பது இன்னைக்கு வந்து மீடியா எக்ஸ்ப்ளோஷன் அதை சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு 400 வருடம் வந்து பிரிண்ட் வந்து கோலோச்சின ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த 400 வருடங்களில் எவ்வளோ உள்ளடக்கத்தை அவங்க வந்து கண்டென்ட் அவங்க கிரியேட் பண்ணாங்களோ அதோட பல கோடி, பல மில்லியன், பல பில்லியன் அதிகமான கண்டென்ட் வந்து இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்தில் உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ அது என்ன பண்ணுதுன்னா திறமையான ஊடகவியலாளருக்கான தேவையை மிக அதிகமாக உருவாக்கியிருக்குது. அந்த தேவையை இருப்பதனால அது சார்ந்த படிப்புகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு கல்லூரியில் போனாலும் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில் போனீங்கனாலும் கண்டிப்பாக இதழியல் சார்ந்து அல்லது ஊடகம் சார்ந்த ஏதாச்சும் ஒரு படிப்பு இருக்குது. அது பாரம்பரியமான ஒரு பிஏ எம்ஏ ஜேர்னலிசமாக இருக்கலாம், அல்லது ஜேர்னலிசம் மாஸ் கம்யூனிகேஷனாக இருக்கலாம், அல்லது ரேடியோ ஜேர்னலிசம் பற்றின கோர்ஸாக இருக்கலாம், அல்லது விஷுவல் கம்யூனிகேஷனாக இருக்கலாம், எலக்ட்ரானிக் மீடியாவாக இருக்கலாம், அல்லது இன்றைக்கி மின்னணு ஊடகத்தோட எக்ஸ்டென்ஷனாக வந்திருக்கக்கூடிய டிஜிட்டல் ஊடகம், டிஜிட்டல் ஜேர்னலிசமாக இருக்கலாம். ஸோ எல்லா கல்லூரிகளும் அதை ஆஃபர் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நிறுவனமும் தனக்கு ஊடகங்களை பற்றி புரிந்து கொண்ட தெரிந்த ஒரு நபர் கிட்ட வேணும்னு நினைக்கிறாங்க. டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்கள், இன்ஃபோசிஸ் மாதிரியான நிறுவனங்கள், அவங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, அவங்களோட பிராண்ட் நேமை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு அவர்களுக்கு திறமையான ஊடகவியலாளர் தேவையாக இருக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து ஊடகவியல் என்பது ரொம்ப காலமாக இருக்குது. ஒரு காலத்தில் ஹிஸ்ட்ரி படித்தவங்களும் வரலாறு படித்தவங்களையும் தமிழ் இலக்கியம் படித்தவர்களையும் ஆங்கில இலக்கியம் படித்தவங்களையும் ஊடகங்களை எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு முறையாக படித்து வந்தவங்கள எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இன்னைக்கு உருவாயிருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு சராசரியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் ஆரம்ப சம்பளம் 20,000 to 25,000 வாங்கக்கூடிய கேப்பபிலிட்டி கொண்ட ஒரு இண்டஸ்ட்ரியாக அது வந்து மாறி இருக்குது.
அடிப்படையான ஒரு கன்வென்ஷனல் கோர்சஸ் சொல்லுவோம் இல்லையா, அது என்ன வகையான கோர்சஸ் மீடியாவுக்காக இருக்குது?
கன்வென்ஷனல் கோர்சஸ் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று அச்சு ஊடகம் சார்ந்த கோர்ஸ், அது பியூர்லி ஜேர்னலிசம் கோர்ஸ், அது கொஞ்சமாக வழக்கொழிஞ்சிட்டு இருக்குது. அது வந்து மாஸ் கம்யூனிகேஷன் அப்படின்னு மாற்றிடுறாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு அச்சு ஊடகங்களை விட அதிகமாக டிவியோட ஊடகத்தோட வளர்ச்சி வந்துட்டு இருக்குது. அதனால மாஸ் கம்யூனிகேஷன் இதுக்குள்ள என்ன பண்ணாங்க, அச்சு ஊடகத்தை பற்றியும் சொல்லிக் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ரேடியோ சேனல்களும் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஏன்னா அகில இந்திய அளவில் 300க்கும் மேற்பட்ட எஃப்எம் சேனல்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 262 ஆல் இண்டியா ரேடியோ ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் ரேடியோவை பற்றியும் கற்றுக்க முடியும், நீங்கள் அச்சு ஊடகங்களை பற்றியும் கற்றுக்க முடியும், நீங்கள் வேணும்னா டிவி ஊடகங்களை பற்றியும் கற்றுக்க முடியும். அல்ல எல்லாத்தையும் ஒன்றிணைக்கும் ஒரு கோர்ஸாக மாஸ் கம்யூனிகேஷனுங்கிற ஒரு கோர்ஸ் இப்போ வந்து உருவாயிருச்சுது. அதன் போக உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா விசுவல் கம்யூனிகேஷன் படிக்கலாம். காட்சி ஊடகம், டிவி சேனலுக்கு போகிறதுக்காகவோ அல்லது இணையம் சார்ந்த விஷயம் போகிறதுக்காகவோ அல்லது சில சமயங்களில் சினிமாவுக்கு போகிறது கூட காட்சி ஊடக படிப்புகள் இன்னைக்கு உலகத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் சார்ந்த கோர்சஸ் இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. ரொம்ப சின்ன ஸ்ட்ரீமாக இருக்குது. ஆனால் வருங்காலத்தில் ஆன்லைன் ஊடகங்களுக்கான பயிற்சி தான் மிக அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா அதோடைய மார்க்கெட் பொட்டன்ஷியல் முன்ன விட ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு.
இதற்கான தகுதி என்ன? +2 தகுதி போதுமானதா? அதை பற்றி எவ்வளோ?
இளநிலை படிப்பு, அதாவது யூஜின்னு நம்ம சொல்றோம். இளநிலை படிப்பு படிப்பதற்கு உங்களுக்கு +2 மட்டுமே போதுமானது. ஆனால் பெஸ்ட் அட்வைஸ் வந்து என்ன கொடுக்கப்படுதுன்னா, இளநிலை படிப்பில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்கில் பேஸ்ட் கோர்ஸ் ஏதாச்சும் ஒன்று படிக்கணும். அது மொழி சார்ந்த ஒரு பாடமாக இருக்கலாம், இங்கிலீஷ் லிட்ரேச்சரோ அல்லது தமிழ் இலக்கியமோ படிக்கலாம், அல்லது வரலாறோ அல்லது அரசியல் விஞ்ஞானம் பொலிட்டிக்கல் சயின்ஸோ படிக்கலாம். முதுநிலை அளவில் ஜேர்னலிசம் படிப்பது தான் சிறந்தது. ஏன்னா ஜேர்னலிசம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன டொமைன் கிடையாது. அது 3 வித்தியாசமான துறைகளின் சங்கமம்னு அதை சொல்றாங்க. ஒன்று வந்து சமூகவியல், சோசியாலஜி நம்ம சொல்கிறோம். சோசியாலஜி ரிலேட்டடான ஆஸ்பெக்ட்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. இன்னொன்று பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் விஞ்ஞானம். ஸோ பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஒரு ஜேர்னலிஸ்ட் சர்வைவ் ஆக முடியாது. மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இலக்கியம் அல்லது ஒரு ஒரு மொழி சார்ந்த ஒரு புரிதல். ஸோ இந்த மூணில் ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் நீங்கள் படிச்சுட்டு பிஜி லெவலில், அதாவது முதுநிலை அளவில் நீங்கள் ஜேர்னலிசம் கோர்ஸ்க்குள்ளே வரும்போது உங்களோட புரிதல் இன்னும் பெட்டராக இருக்கும். நீங்கள் இன்னும் சிறப்பாக அதில் ஷைன் பண்ண முடியும். நிறைய பேர் பெரிய ஜேர்னலிசம் வந்திருக்கவங்களாம் இளநிலையில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருப்பாங்க, இல்லை தமிழ் இலக்கியம் முடிச்சிருப்பாங்க, இல்லை வரலாறு படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் முதுநிலையில் பிஜியில் ஜேர்னலிசம் பண்ணியிருப்பாங்க. அது என்றைக்குமே சிறந்த ஒரு ஆப்ஷனாக இருக்கும் என்னை பொறுத்தவரைக்கும்.
பொதுவாக மீடியாவுடைய வளர்ச்சின்னு சொல்லும்போது பிரிண்ட் மீடியாவிலேருந்து தொடங்குது. அடுத்து டெலிவிஷன் மீடியா இடையில பெருசாக கோல வச்சுட்டு இருந்தது. இப்போ டிஜிட்டல் மீடியா. இந்த மூணையும் அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய எக்ஸ்ப்ளோஷன் பற்றி சொல்லுங்கள்.
இன்றைக்கி பார்த்தோம்னா எல்லாருமே வந்து காட்சி ஊடகம்னு சொல்கிறாங்க, டிவி பற்றி பேசுகிறாங்க, இணையத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இன்னுமே கூட 1 லட்சம் நியூஸ் பேப்பரும் இதழ்களும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குது. அப்படி ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னா 905 டிவி சேனல் மட்டும்தான் இங்கே இந்தியாவில் இருக்குது. இன்னுமே கூட அச்சு ஊடகங்களுடைய ரீச் வந்து இன்னும் பெரிய விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதே சமயத்தில் வளர்ந்து வரக்கூடிய ஊடகம்னு பார்த்தீங்கன்னா சமூக ஊடகம் தான். ஒரு ஃபிக்கி நிறுவனத்தோட ஃபிக்கி அமைப்போட ஒரு கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, 2024 முடிவில் ஒட்டுமொத்த வருவாயில் டிஜிட்டல் மீடியானா அதில் வந்து உங்களுக்கு ஆன்லைன் மீடியாவும் இருக்குது, அது சார்ந்த நிறைய ஊடகங்கள் இருக்குது. அதோட வருவாய் வந்து டிவி சேனலை விட அதிகமாயிரும் அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ வளர்ந்து வரக்கூடியது இணைய ஊடகம் தான். அதோட வளர்ச்சி சதவீதம் 13.34% சொல்கிறாங்க. அதே சமயத்தில் மற்ற துறைகள் வளர்ச்சி இல்லையானா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு நாளிதழ்களுடைய வருமானத்தோட வளர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா 3% இருக்குதுன்னு சொல்கிறாங்க. டிவி சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4% கிட்ட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால எல்லா துறைகளும் வளருது. மிக அதிகமான வளர்ச்சி சமூக ஊடகங்கள் அல்லது டிஜிட்டல் ஊடகங்கள் சார்ந்த துறைகள் அதிகமாக இருக்குது.
யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களுடைய வருகை சுயமாகவே ஒருத்தர் சொந்த காலில் நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபினாமினல் சேஞ்சை உருவாக்கியிருக்கு. அதே நேரத்தில் சில நபர்கள் தொடர்ந்து போராடி தோற்று போகிறதும் இருக்குது. இந்த ட்ரெண்டு பற்றி என்ன நினைக்கிறீங்க?
யூடியூபுங்கிற ஊடகத்தை சரியாக புரிந்து கொள்ளாததுனால தான் நிறைய பேர் தோற்று போகிறாங்கன்னு எனக்கு தோணுது. யூடியூப் வந்து யாருனாலும் ஒரு சேனலை உருவாக்க முடியுங்கிறதுனால எதை வேணால் அங்கே போட முடியும், எதை வேணால் நம்ம வந்து மார்க்கெட் பண்ண முடியும்னு ஒரு தவறான எண்ணத்துக்குள்ளே வந்துடுறாங்க. எதை எப்படி மார்க்கெட் பண்ணணும் என்பது அது ரொம்ப டைனமிக்காக மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இளமையான ஒரு ஊடகம் யூடியூப் அது. அதனால அதில் மாறக்கூடிய ட்ரெண்ட் என்ன, புதிய போக்குகள் என்ன என்பதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க தெரிஞ்சவங்க அந்த துறையில் இன்னும் வெற்றி கண்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களோட சதவீதம் குறைவு என்றாலுமே கூட நீங்கள் அந்த போக்குகளின் திசையையும் அதன் தன்மையையும் சரியாக புரிந்து கொள்ளும் போது யூடியூப்ல நீங்கள் தோற்கவே மாட்டீங்க. உதாரணத்துக்கு வந்து மெர்ச்சன்டைஸ்னு ஒரு ஆப்ஷனை பற்றி நான் வந்து பேசுகிறேன். வெறுமனே சந்தாதாரர்கள் மூலமாக மட்டுமே நீங்கள் வருமானம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் யூடியூபோட கண்டென்ட் ரொம்ப பாப்புலராக இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு காலத்தில் வந்து சினிமாவில் இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சினிமாவில் நடுவில் பார்த்தீங்கன்னா பின்னணியில் வந்து ஒரு பெரிய வர்த்தக நிறுவனத்தோட ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டு அங்கே பிளேஸ் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு விளம்பர கட்டணமாக அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. உதாரணம் வசந்தன் கோ நிறுவனம் இருக்குன்னா வசந்தன் கோ நிறுவனத்தோட போர்டு பின்னாடி அங்கே வந்து ஸ்க்ரீனில் வர்றதுக்காக அவங்க பைசா கொடுப்பாங்க.
ஒரு சைலண்ட் ப்ரொமோஷன் தான்.
சைலண்ட் ப்ரொமோஷன், ஒரு சரகேட் அட்வர்டைஸ்மெண்ட்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி என்ன பண்ணால் யூடியூப் கண்டென்ட்டில் மக்களோட பல்ஸை புரிஞ்சுக்கிட்டு செய்தி அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. நக்கலைட்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. பிளாக் ஷீப் இன்னைக்கு எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பார்க்குறோம். அந்த கண்டென்ட்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க ஆரம்பித்த பிறகு சரகேட் ஆட்ஸாக நிறைய பேர் இந்த ரீல்ஸ் ரொம்ப இன்னைக்கு ரீல்ஸ் மோகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் அதிகமான யங்ஸ்டர் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ யங்ஸ்டர்ஸோட மார்க்கெட்டை பிடிக்கக்கூடிய கம்பெனிகளோட ப்ராடக்ட்ஸை இவங்க கொண்டு போய் சேல் பண்ண முடியும்.
ஒரு இந்த மாதிரியான சகஜமான ஒரு உரையாடலுக்கு நடுவில் இந்த ஷர்ட் எங்கே வாங்கின தெரியுமா அப்படின்னு சொன்னபோது உங்கள் மனசில் அது ஆழமாக அது பதியும். ஸோ வெறுமனே சந்தாதாரர்களை மட்டுமே வச்சு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. சந்தாதாரர்கள் அல்லாமல் வேறு வருமானத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை யூடியூபர்கள் சரியாக புரிந்து கொள்பவர்கள் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
பல்வேறு ஊடகவியல் படிப்புகளில் சேரக்கூடிய மாணவர்கள் அந்த படிப்பின் போதே என்ன வகையான ஸ்கில் செட்ஸ் வளர்த்துக்கணும்?
ஸ்கில் செட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை இங்கே ப்ளே பண்ணுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஜேர்னலிசம் கோர்ஸ் என்பது ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி உங்களுக்கு உள்ள நுழைவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது, ஒரு கதவை திறந்து விடுது. ஆனால் உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து சர்வே பண்ணணும்னா சில விஷயங்கள் உங்களுக்கு தேவை. உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப சகஜமாக வந்து மற்றவர்கிட்ட புது ஆட்கள்கிட்ட பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பார். டக்குன்னு ஃப்ரெண்டு பிடிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். யார்கிட்டையும் மிக எளிதாக பழகக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இன்னொருத்தர்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட அவரை எளிதாக பேச வைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட்டிங் ரொம்ப நல்ல ஒரு துறையாக இருக்கும். அவங்க என்ன பண்ணணும், களத்தில் இறங்கணும், ஃபீல்டில் போகணும், மொபைல் கேமராவை எடுத்துக்கணும், நிறைய பேர்கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும், அவங்க சொல்லக்கூடிய இதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை எடுத்து இணையத்தில் போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு பயிற்சி ரிப்போர்ட்டிங்கிற ஃபீல்டுக்கு அவசியமானது. சில பேர் சிந்தனை ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஒரு மொழியோட லாவகம், அந்த stylish writing of a language, அதில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அவங்க நல்ல ஒக்காபுலரி இருக்கும். அவங்களுடைய வார்த்தை சொற்கள், அவங்க பயன்படுத்தக்கூடிய சொற்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் டெஸ்க்குக்கான தகுதியான ஒரு ஆட்கள். ஸோ அந்த மாதிரியான ஆர்வம் உங்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிக்கணும். குறிப்பாக வந்து ஃபிக்ஷன் படிக்கணும், புனைகதைகள் நிறைய படிக்கணும், சிறுகதைகள் படிக்கணும், நாவல்கள் படிக்கணும். எந்த மொழியோ அந்த மொழியில் படிக்கலாம். நீங்கள் ஹிந்தியோ தமிழோ தெலுங்கோ எந்த மொழியோ நீங்கள் மொழியில் படிக்கலாம். அதை படிக்க படிக்க தான் உங்களுக்கு அந்த ஒக்காபுலரி வருது. அந்த ஒக்காபுலரி வரும்போது தான் உங்களுடைய வார்த்தை ஜாலம் சிறப்பாக இருக்குது. மூன்றாவதாக இந்த காட்சி ஊடகங்களில் இன்னொன்று வந்துருக்குன்னா தொகுப்பாளர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி வந்திருக்குது. உங்களுக்கு நல்ல ப்ரெசன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, நல்ல ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க, உங்களால் உடல் அசைவு இல்லாமல் உங்களுடைய முக அமைப்பின் மூலமாக வேண்டிய உச்சரிப்பின் வழியாகவே தெளிவான ஏற்ற இறக்கங்களின் வழியாகவே உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியும்னா நீங்கள் ஆங்கராக கேமரா முன்னாடி நின்று மற்றவங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை நீங்கள் வாசிக்கிறதன் மூலமாக ஒரு ரீச் அடைய முடியும். அதோட இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா ரேடியோ ஜேர்னலிசம். நீங்கள் ஒரு உங்களுடைய குரலை வைத்தே ஒரு கேட்பவர்களிட வசீகரிக்க முடியும்னா நீங்கள் அற்புதமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா குரல் ஏற்றத்தாழ்வு ஏற்ற இறக்கங்களை எப்படி செய்வது, எப்படி எந்த இடத்துல ஒரு பாஸ் கொடுப்பது, எந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுப்பது, எந்த இடத்துல ஒரு இடைவெளி கொடுப்பது, இந்த பயிற்சிகளை நம்ம செஞ்சு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு பயிற்சி முக்கியமானது என்னன்னா கண்ணாடி முன்னாடி நின்று பேசுவது, அல்லது உங்கள் செல்ஃபி கேமராவை ஆன் பண்ணிட்டு நீங்கள் பேசுகிறோம். பேசிட்டு உங்களுக்கு உண்மையான ஒரு ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து நான் பேசுறது நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்கணும். நீங்கள் பேசுறது நல்லா இருக்குது, உன்னுடைய உடல் மொழி நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நிச்சயமாக தொகுப்பாளருக்காக ஒரு ஆரம்ப தகுதிகளை கொண்டு இருக்கீங்கன்னு நம்பலாம். இது அல்டிமேட்லி நீங்கள் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யறதன் மூலமாக மட்டும்தான் அதில் வந்து நிபுணத்துவம் பெறுவீங்க. ஸோ கன்சிஸ்டண்ட்டாகவும் விடாமுயற்சியோடும் நீங்கள் செய்யும்போது, சரியான ஃபீட்பேக் வாங்கிட்டு செய்யும்போது உங்களோட ஸ்கில் செட்ஸ் நார்மலாக மேலே போக தான் செய்யும்.
வாசிப்பு, எழுத்தாற்றல், பேச்சாற்றல் பற்றிலாம் சொன்னீங்க. கேமரா ஸ்கில்ஸ், எடிட்டிங் ஸ்கில்ஸ் கொஞ்சம் டஃப்பானது அப்படின்னு சிலருக்கு ஒரு கருத்து இருக்குது. அது பற்றி உங்களுடைய ஃபீல்ட் நாலேஜில் என்ன சொல்லுங்க?
தொழில்நுட்பம் என்பது இந்த காலகட்டத்தில் ஒரு சவாலாகவே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சாதாரண ஒரு 15,000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனில் அதுலேயே வந்து ஏஐ மூலமாக அந்த கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் வந்துச்சு. ஒரு காலத்தில் ஒயிட் பேலன்ஸ் என்பது ஒரு கேமராவை கையில் பிடிக்கிறவங்களுக்கான ஒரு பயமுத்தக்கூடிய ஒரு சொல்லாடலாக இருக்கும். ஏன்னா ஒரு வெள்ளை திரையை நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அந்த வெள்ளை திரையாக தான் இருக்கணும். அந்த கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக நீங்கள் சரியாக வைக்கல, நீங்கள் அந்த வெள்ளை வந்து பிங்க் கலராகவோ ப்ளூ ஷேடாவோ தெரியாது. இன்றைக்கி அப்படி ஒன்றுமே இல்லை. அது எல்லாமே வந்து உங்களுடைய கருவி உங்களுக்கு பார்த்துக்குது. நீங்கள் வைக்கக்கூடியதுன்னா அதோட சரியான ஃப்ரேம் நீங்கள் வைக்கணும். அதனால் தொழில்நுட்பம் இன்றைக்கி ஒரு தடையாகவே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இணைய ஊடகம் வந்து மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுத்துருக்குது. இன்றைக்கி ஒரு ஆயிரக்கணக்கான டுட்டோரியல் யூடியூப்லேயும் சரி, மற்ற இலவச இணையதளங்களையும் சரி, உங்களுக்கு உங்கள் கை முன்னாடி இருக்குது. ஒரு காலத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய காலத்தில், அட்லீஸ்ட் என்னுடைய காலத்தில் நான் கற்றுக்கணும்னா நான் என்னோட குருவை தேடி போகணும். அந்த குரு எனக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கணும். அதுக்கான ஒரு சமயம் இருக்கணும். இல்லைன்னா கற்றுக்க முடியாது. இன்றைக்கி உங்களுடைய ஃபிங்கர் டிப்பில் இருக்குது. ஒரு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களோட தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏதாச்சும் உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு கேமரா எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஒரு லைட்டிங் எப்படி செட் பண்ணுறது, எந்த பேக்ரவுண்டில் எப்படி ஷூட் பண்ணலாம், என்ன மாதிரியான கருவிகளை வாங்கி டெஸ்ட் பண்ணலாம், என்ன மாதிரியான மைக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இன்டர்வியூக்கு எது நல்லாயிருக்கும், நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணால் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. ஒன்றே ஒன்று, எங்கே தேடணும், எப்படி தேடணும், அது மட்டும் தெரிஞ்சால் போதும். தொழில்நுட்பம் இன்றைக்கு ஒரு சவாலே கிடையாது.
நிறைய அருமையான தகவல்கள் சொன்னீங்க. குறிப்பாக ஊடகவியல் படிப்பை தேர்வு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ், ஒரு சம்மிங் அப்.
ஒரே ஒரு டிப்ஸ் தான் சொல்ல, எதுனாலும் பேஷனேட்டாக பண்ணுங்கள். மீடியா ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும், உங்களுக்கு அதை பிடிச்சி செய்யணும். நீங்கள் வந்து கடமைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா மீடியா ஃபீல்டில் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் அதை லவ் பண்ணணும், அதை காதலிக்கணும். நீங்கள் அதை ஒரு 10 மணி நேரம் செஞ்சு அதை செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஜோஷ் கிடைக்கும், ஒரு எனர்ஜி கிடைக்கணும். அந்த மாதிரி அதை பிடிச்சி செய்யுங்க. இதை வந்து வேலைன்னு செய்யாதீங்க, கடமைன்னு செய்யாதீங்க, அதை லவ் பண்ணி செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு இதில் லவ் இல்லைன்னா விட்டு போயிருங்க, வேற ஏதாச்சும் ஃபீல்டுக்கு போயிருங்க. உண்மையிலேயே அதில் லவ் இருக்குது செஞ்சீங்கன்னா அந்த அந்த காதல், இந்த துறை மீது உள்ள காதல் உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டே போகும்.
அருமை. ஊடகவியல் என்பது ஒரு மிகப்பெரிய கதவு திறந்துவிட்டு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற ஒரு துறை என்பதையும் சொல்லியதோடு மட்டுமல்லாமல் அந்த துறையில் ஒரு உண்மையான காதல் நேசம் இருப்பவர்கள், ஒரு கடின உழைப்பை செலுத்துபவர்கள், திறன்களை தொடர்ந்து வளர்த்துக் கொள்பவர்கள் ஜெயிக்க முடியும் என்ற தகவலை சொல்லியிருக்கிறீர்கள். மீடியா ஆர்வமுள்ள மாணவர்கள் இந்த தகவல்களை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.